வணக்கம், நான் srirangam ravi பேசிகிட்டு இருக்கேன். வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன்கள் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா தமிழ் புத் புத்தாண்டு, விஷு இதெல்லாம் ஒரே நேரத்தில் வர்றது தான். ஒரு நாள் முன்ன பின்ன வரும், அப்படி தான் இருக்கும். பதினாலாம் தேதி நாம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி நாம் தமிழ் புத்தாண்டை கொண்டாடுகிறோம். ஆக்சுவலி அந்த சூரியன் மேஷத்துக்குள்ளே வரக்கூடிய காலம் அந்த புத்தாண்டு பிறக்கும் காலம் அப்படின்னு அர்த்தம். அது மாறுபடும். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா பதினாலாம் தேதி பார்த்திங்கன்னா மத்தியானம் கூட நடக்கும். ஆனால் இப்போ எப்படி நடக்கிறதுனா பதினாலாம் தேதி இரவே ஒரு மணி வாக்கில் இது நடக்கிறது. அதனால் பார்த்திங்கன்னா சூரியன் இருக்கக்கூடிய, அதாவது மேஷத்தில் அவர் பிரவேசம் பண்ணுறார். ஆனால் லக்னம், சூரியன் பிரவேசிக்கக்கூடிய அந்த லக்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்தில் நட்சத்திரம் மிருகஸ்ரீஷம் நான்காம் பாதம் மிதுன ராசி. இதில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. இதன் பெயர் குரோதி வருடம்னு பேர். குரோதி வருடம் அப்படின்னு சொல்லும்போது அந்த பேரே பார்த்திங்கன்னா கொஞ்சம் குரோதம், குரோதி அப்படி சொல்லலாம். அந்த குரோதி ஆண்டின் விளக்கங்களும் அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் உக்கிரகமான ஒரு சூழல் அப்படின்னு இந்த ஆண்டை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு காலகட்டத்தில் மழை பெய்யுமா, விளைச்சல் வருமா? மழை பெய்யும். விளைச்சல் வருமா? விளைச்சல் வரும். ஆனால் மழை பெய்யக்கூடியது காலம் தவறி மழை வரக்கூடியது ஒன்று. ரெண்டாவது, நம்ம வெதர் இதில் ஒரு ஃபோர்காஸ்டில் சொல்லுவோம், மொத்தம் இந்த வருஷம் வந்து இவ்வளோ மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு. அது பெய்யும். ஆனால் அது திடீர்னு ஒரு குறிப்பிட்ட ஒரே மாதத்தில் கொட்டி தீர்த்தா என்ன பண்ணுவீங்க? டெ தினமும் சாப்பிட்டா உடம்புக்கு ஆரோக்கியம். எனக்கு டெய்லி பட்னி, ஆனால் பத்து நாள் சாப்பாடு ஒன்றா சேர்த்து ஒரேடி அடிச்சா என்ன ஆகும்? அந்த மாதிரி மழை இப்படி தான் இருக்கும். கண்ணா பின்னான்னு மாறி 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 இருக்கும். இதில் மழையை பற்றிய அளவுகள்லாம் அந்த பஞ்சாங்க குறிப்புகளில் இருக்குது. அதில் என்னென்னா கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டாக ஐம்பது பர்சன்ட் மழை கடல்லையும் ஐம்பது பர்சன்ட் மழை நிலத்திலும் பெய்கிறது. அது நன்மை, தப்பில்லை. அப்போது ஓரளவுக்கு விளைச்சல்கள் எல்லாமே இருக்குது. ஆனால் விளைச்சல்களுக்கு ஈக்குவலாக அழிவும் இருக்குது. எனக்கு ஒரு லட்சம் டன் அரிசி வந்தது, கோதுமை வந்தது, ஐம்பதாயிரம் டன், ஒன்றரை லட்சம் டன் விளையிற இடத்துல ஒரு லட்சம் என் கையில் வந்து ஐம்பதாயிரம் டன் போயிடுச்சியா? இதுதான். அப்போ அதுவும் இருக்குது, இதுவும் இருக்குது. அப்போது விவசாய அன்பர்கள் முக்கியமாக என்னென்னா கொஞ்சம் இன்சூரன்ஸு இந்த மாதிரி பாதுகாப்பெல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு மனசில் வச்சு செஞ்சுங்க. அரசாங்கம் பண்ணக்கூடிய உதவி அதெல்லாம் வரது வரட்டும், பட் உங்களுக்கும் நீங்களும் உங்களுடைய சேஃப்கார்ட் பண்ணுங்க. அது மாதிரியான ஒரு இதாக தான் இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த குரு வக்கரகதியில் போகிறார். அந்த மாதங்கள் பார்த்திங்கன்னா என்னென்னா அக்டோபர் மாதம் ஒரு பத்தாம் தேதியில் தொடங்கி அக்டோபர் ஃபுல்லாக இருக்குது, நவம்பர், டிசம்பர், ஜனவரி முழுக்க இருக்குது. இந்த குரு வக்கரமாக இருக்கக்கூடிய காலங்களில் இது ஒரு பூமி ராசி அந்த ரிஷபம். அப்போ பூமிக்குள்ள பூமி ராசியில் குரு வக்கரகதியில் போகும்போது இரண்டு பிரச்சனைகள். ஒன்று பூகம்பம் போன்ற பிரச்சனைகள். இரண்டாவது பிரச்சனை என்னென்னா எதிர்பாராத மழை, வெள்ளம் இதெல்லாம் ஏற்படும். அதுவும் குறிப்பாக டிசம்பர் மாதம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு மாதம். அது டிசம்பர் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஜனவரி பத்தாம் தேதி வரைக்கும் இருக்குது. நிச்சயமாக கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு இது. எதுவும் நடக்கலைன்னா பகவான் புண்ணியத்தில் ரொம்ப நல்லது தான். ஆனால் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அப்படிங்கிறத அந்த பஞ்சாங்க குறிப்புகள்லாம் சொல்கிறது. அதனால் இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் சில முக்கிய நிகழ்வுகள் என்ன அப்படின்னு பார்த்தா, இருக்கவே இருக்க எலெக்ஷன் நடக்குது. அப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, பெண்களுக்கு வாரி கொடுக்கிறோம், பெண்கள் நமது நாட்டின் கண்கள்லாம் எல்லாம் நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக டைலாக்கு. அதனால் அதனால் என்ன செய்கிறாங்க, கொடுத்த டைலாக்கை காப்பாற்றணும். பெண்களுக்கு முன்னேற்றம் என்பது நிச்சயமாக இருக்கிறது. நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அவங்களுக்கு நிறைய விஷயங்களில் பெனிஃபிட்ஸு கிடைக்கும். ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு பாட்டு வரும், வரவு எட்டனா செலவு பத்தனா, வரவு எட்டனா ஆனால் செலவு பத்தனா அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அதே தான் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் thirty to thirty five percent deficit இருக்குது. அப்போ பணப்பற்றாக்குறை இருக்கிறது. அப்போ கடன் அதிகமாக வாங்குவாங்க. கடன் அதிகமாக வாங்கும்போது என்ன ஆகும்? கடனை நான் கட்டணும், நான் எங்கே வசூல் பண்ணுவேன்? பீப்புள்கிட்டேருந்து தானே நான் வசூல் பண்ண முடியும். அப்போ மக்கள்கிட்டேருந்து வசூல் பண்ணால் நான் அதை எப்படி வசூல் பண்ண முடியும்? நான் மறைமுக வரி, நேர்முக வரி எல்லாத்தையும் ஏற்றுவேன். அப்போ விலைவாசி உயர்வு விலைவாசி உயர்வுன்னு தம்பட்டாட்சின்னு எதிர்கட்சிகள்லாம் குதிக்கலாம், சந்தோஷப்படலாம், அவ்வளோதான் அவங்களால் பண்ண முடியும். ஆனால் இது யார் இருந்தாலும் இதைத்தான் பண்ணி ஆகணும். ஏன்னா இதுதான் நிதர்சன உண்மை. இல்லை யாருமே கெட்டவன் நல்லவன்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். இதுதான் உண்மை, நிதர்சன உண்மை. ஓகே, செலவு அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த செலவுகள் இந்த இதை ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தா அப்போ தான் உங்களுக்கு முன்னேற்றங்கள் நடக்கும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஸோ இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக விலைவாசி உயர்வு என்பது தவிர்க்க முடியாதது. சரி, கொஞ்சம் புத்திசாலியாக இருந்தால் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். தங்கத்தில் எப்படியும் ஒரு பத்து பர்சன்ட் லாபம் பார்க்கலாம் தைரியமாக. ஏன்னா தங்கம் கீழே விழாது, அதுதான் ஒரு நிலைப்பாடு. பத்து பர்சன்ட் நிச்சயமாக உயரும் கேரண்டீடாக. சரி, ஸ்டாக்கில் போய் பண்ணுறேன், ஸ்டாக்கு கீழே விழும், திரும்ப மேலே போகும், திரும்ப கீழே விழும், என்ன நடக்குதுன்னு பைத்தியம் தான் முடியும். நித நிலையில்லா தன்மையை பற்றி காமிக்கிறது ஸ்டாக் மார்க்கெட். ஸோ கிட்டத்தட்ட ஏறத்தாழ இந்த ஒரு வருஷத்தில், குரோதி வருஷத்தில் வரக்கூடிய தன்மை எப்படி இருக்குது, ஓரளவுக்கு நிலைமை சீர்படுறது அப்படின்னு சொன்னீங்கன்னா மார்ச் மாதத்துலேருந்து கொஞ்சம் பரவாயில்ல. அதான் மார்ச் ஏப்ரல் அடுத்த அதான் வருஷ முடிவில் அப்போ கொஞ்சம் திங்ஸ் are okay. So அது வரைக்கும் நிறைய ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்குது.
நியூஸ் பேப்பர் அப்புறம் அந்த டிவிக்கெல்லாம் கொண்டாட்டம். ஏன்னா டெய்லி ஒரு புது நியூஸ் போட்டால் அவங்களுக்கு நல்ல வியூவர்ஷிப் வரும், நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வருமே, அதனால் கொண்டாட்டமாக இருப்பாங்க அவங்கெல்லாம். ஸோ இப்படி தான் இருக்குது இந்த வருஷம். அப்போ ரொம்ப நிம்மதியான வருஷம். ரொம்ப நிம்மதியெல்லாம் இல்லைப்பா, நிறைய ஆக்ஷன் பேக்கடாக தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் பண விஷயத்தில் கவனமாக இருங்க. பணத்தை எடுத்து ஃபுல்லாக விட்டிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு பணம் திரும்ப வருமானு தெரியாது. அதனால் கொஞ்சம் சேமிப்பு, கொஞ்சம் ரிசோர்ஸஸ்ஸு எல்லாம் ரொம்ப அவசியம், குறிப்பாக மிடில் கிளாஸ்க்கு. ஸோ இதெல்லாம் கவனமாக இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த வருஷத்தை ஓட்டும், பெரிய பிரச்சனை எல்லாம் போகலாம். ஆனால் நேச்சுரல் டிசாஸ்டருங்கிறது எப்படி இருக்குன்னு சொல்ல முடியல. அது சில நேரங்களில் எல்லை மீறியும் போகலாம். அப்போ அதை சமாளிக்கிறதுக்கான ஒரு மனோநிலையும் ஒரு ப்ரிப்பேர்ட்னஸும் நம்மளுக்கு அவசியம். இதில் குறிப்பாக சொன்னால் Calcutta side, north east side, அப்புறம் இந்த பக்கம் அகமதாபாத் சைடு, இங்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு ரெண்டு புயல் நல்ல ஃபோர்ஸாக உள்ளே வரும். இதெல்லாம் இருக்க தான் செய்யுது. அதில் ஒன்றும் பெரிய அது ஜோசியமே வேண்டாம், அது வருஷம் வருஷம் நிகழ்கிறது தான். ஆனால் கொஞ்சம் டிசாஸ்டர் கூட இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுங்க. ரொம்ப கெட்ட மா வருஷம் சொல்லலாம். ஆனால் நிறையா grey areas, especially October to January கவனமாக இருக்க வேண்டிய காலம். மேஜர் பிளானட்ஸ் எல்லாம் பெரிய அளவுக்கு மாற்றம் இல்லை. இப்போது ராகுவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே தான் இதில் தான் இருக்கார், மீனத்தில் தான் இருக்கார் த்ரூ அவுட் இந்த அதான் அடுத்த ஏப்ரல் வரைக்கும். அதே மாதிரி சனி வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் ஒன்றாந்தேதி தான் மாறுறார். ஸோ ஆல்மோஸ்ட் அவரும் கும்பத்தில் தான் இருக்கார். குரு இந்த மே ஒன்றாந்தேதி ரிஷபத்துக்கு போனால் ரிஷபத்திலேயே தான் த்ரூ அவுட் இருக்கார். ஸோ மேஜர் பிளானட்ஸோடைய மூமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிதாக இல்லை. அப்போது இந்த மாதிரியான ஒரு நிலையில் இருக்கும் பொழுது ஒரு ப்ரீஃபாக சொல்கிறேன், அதாவது ரொம்ப நான் டீட்டெயிலாக பல இது பேசுகிறேன். இந்த வருஷ பலன் எப்படி இருக்கும்னு நிறைய பேருக்கு ஒரு க்யூரியாசிட்டி இருக்குது. அதை நான் வரிசையாக சொல்லிட்டு வரேன். மேஷராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் நீங்கள் நல்ல ஒரு வருமானம் உங்களுக்கு இருக்குது. அப்போ அந்த வருமானத்தை சரியான முறையில் பயன்படுத்துங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதை கொண்டு போயிட்டு ஷேர்லாம் போட்டிங்கன்னா கஷ்டப்படுவீங்க. ஸோ கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், பண்ணலாம், தைரியமாக பண்ணலாம். ரொம்ப பெரிய லாபம் இல்லைன்னா ஓரளவுக்கு லாபம் உண்டு. குடும்பம், நண்பர்கள், மற்ற சூழல்கள், ஆரோக்கியம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. பெரிய அளவுக்கு பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இல்லை. தொழிலில் நல்ல மாற்றங்களையும் தரக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையிறது. ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிலேயே குரு இருக்கார். அதனால் பார்த்தீங்கன்னா குடும்ப வளம் நல்லாயிருக்கும். குழந்தை பிறக்காதவங்களை குழந்தை பிறக்கிறது, கல்யாணம் ஆறுது, அப்புறம் பார்த்திங்கன்னா பல க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் போயிட்டு வரதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த மாதிரிலாம் இருக்குது. பெரிய டிசாஸ்டர்ஸாக ஏதாவது பிரச்சனைகள் வருமானா வராது. எல்லாமே நல்லபடியாக தான் உங்களை பொறுத்த வரைக்கும் அமையிறது. ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. மற்றபடி பெரிய பிரச்சனைகள்னு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதுவும் இல்லை. சில நேரங்களில் சில விரயங்கள் நடக்கலாம், அது சுப விரயங்களாக இருக்கும். அதனால் ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரையில் பெரிய பிரச்சனைன்னு நான் எதுவும் சொல்ல மாட்டேன், நல்லா தான் இருக்கீங்க. அடுத்து மிதுன ராசியில் பார்த்தோம்னா, மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வீட்டில் ராகு இருந்தால் தொழிலில் நல்ல மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள், உங்களை உயர்த்தக்கூடிய மாற்றங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள், இதெல்லாம் நிச்சயமாக கூடி வரக்கூடிய ஒரு ஆண்டாக இது அமையும். இந்த ஒரு வருஷத்தில் ஒரே ஒரு காரியம் மட்டும் கொஞ்சம் டிலே ஆகும், அது கல்யாணம். திருமணத்துக்கு பார்த்துருந்தீங்கன்னா கொஞ்சம் இழுத்தடிக்கும். அதனால் அதில் வந்து கொஞ்சம் சில நேரங்களில் பார்த்திங்கன்னா அது நடக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் மே மாதத்துக்கு வந்துடலாம். அதனால் அந்த ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலேஸ் எல்லாம் இருக்குது. மற்றபடி வருமானமும் சரி, மற்ற விஷயங்களும் சரி, உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்கும். பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. கூடுதல் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்குது. அடுத்து கடகராசி. கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில் ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அதுவும் வயசானவங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில நேரங்களில் உங்கள் தந்தையார், இவங்க கொஞ்சம் வயசானவங்கள்லாம் இருப்பாங்க, இவர்களுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தால் கர்மா வந்து சேர்த்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா எட்டாம் இடத்தில் இருக்கும் சனி பத்தை பார்க்கிறார். அதனால் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் ரொம்ப வயசானவங்க ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காங்க அப்படின்னா அது கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்க வேண்டியது, வேறு வழி இல்லை, இருக்கணும். எல்லாருக்குமே நேச்சர் இது, அவ்வளோதான். அப்புறம் மற்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுடைய பேச்சுவார்த்தைகள் நன்றாக இருக்கும், நல்ல முடிவுகளை எட்டும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம், குழந்தைகளுடைய முன்னேற்றம், இதெல்லாம் இந்த வருஷத்தில் உங்களுக்கு நல்லபடியாக தான் அமையிறது. அதே நேரத்தில் செலவு பண்ணுற விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு தான் இருக்கணும். ஏன்னா வரவு என்பது அப்படியே கொட்ட போகிறதில்ல, பெரிய பெரிய மழை மாதிரி வரவது வரது வந்துன்னு இருக்கோம், அதில் தடை இல்லை. அப்போ அதில் நம்ம எதுலையாவது தேவையில்லாத கமிட்மெண்ட் எடுத்துட்டோம்னா பிரச்சனை இல்லை, மாட்டிப்போம், கவனமாக இருக்கும்.
அடுத்து சிம்மராசி. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில் எதிர்பாராத சர்ப்ரைசிங் சேஞ்சஸ் நிச்சயமாக இருக்குது, தொடர்ந்து இருக்குது. அதனால் சில நல்ல முன்னேற்றங்களை எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் பாருங்கள், ரெண்டாம் வீட்டில் கேது இருக்கும்போது வாக்கினில் கவனம் தேவை. தப்பான வாக்குறுதி கொடுக்கறது, இல்லைன்னா சில நேரங்களில் பேச வேண்டியதை பேசாமல் இருக்கிறதுனாலையும் கெடுதல், பேச வேண்டியதை அதிகமாக பேசினாலும் கெடுதல். இதெல்லாம் கவனமாக இருக்கணும். அப்போ ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட கமிட்மெண்ட்ஸில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. குடும்ப சூழலை பார்த்தீங்கன்னா அவ்வளோ திருப்திகரமாக இல்லை. குடும்பத்தில் அங்கங்கே எரிமலை மாதிரி தோண்டிகிட்டே இருக்கும். ஸோ கவனமாக செ நிதானமாகவும் செயல்பட வேண்டும். இல்லைன்னா குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிரம்பவே இருக்குது. தொழில் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் மிக சிறப்பாக இருக்கிறது. தொழிலில் மாற்றங்கள், சில நேரங்களில் வெளிநாட்டு பயணங்கள், இதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக அமைகிற ஒரு ஆண்டாக இருக்கும். கன்னிராசி. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. என்னென்னா ஆறாம் வீட்டில் சனி இருக்கார். அப்போ என்ன, எலும்பு மஜ்ஜை, எலும்பு ஜாயின்ஸு, பின்னால் முதுகு, அப்புறம் வந்து முட்டி, இந்த ஜாயின்ஸு, ஆங்கிள், இந்த மாதிரி இடங்கள்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. குறிப்பாக வயசானவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருங்க. டூ வீலர் ஓட்டினீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தின் உச்சகட்டத்தையே பார்க்க முடியும் ஒன்பதில் போகக்கூடிய குருவினால். ஃபேமிலியில் ரொம்ப நன்மைகளை தருவாங்க. குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், இன்னும் சொல்லப்போனால் பேரம் பேத்தி பே இருந்தான்னா அது பிறக்கும் நல்லபடியாக. அந்த சூழல்கள் அருமையாக இருக்குது. தெய்வ கடாட்சம் சிறப்பாக இருக்கிறது. தெய்வ அனுகூலம், பெரிய பெரிய கோவில் இதெல்லாம் போயிட்டு வருது. பெரியவர்களுடைய ஆசைகள் இதெல்லாம் கிடைக்கிற பெரிய சுபிட்சம். வாழ்க்கையில் இது எனக்கு கிடைத்த ஒரு அற்புதமான அனுபவம் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய வகையில் இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும். துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில் எதிர்பாராத நல்ல தனவரவு ஏற்படும். எட்டாம் இடத்துல குரு இருந்தால் புதையல்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு தெ தெருவெல்லாம் அலையாதீங்க, எங்கேயாவது அங்கங்கே தோண்டின்னு இருக்காதீங்க. ஒரு எதிர்பாராத நல்ல தன வரவு, சர்ப்ரைசஸ் ஆர் இன் ஸ்டோர், அவ்வளோதான். அப்புறம் குறிப்பாக இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, பதவி உயரும், உங்கள் நிலை உயரும், உங்கள் புகழ் வெளிப்படக்கூடிய ஒரு காலம்.
ஒரு சொசைட்டியில் நல்ல பேரை உங்களை பற்றி உயர்வாக பேசக்கூடிய ஒரு தன்மை வரும், ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ரெகக்னேஷனாகும். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா இந்த அரசாங்க அவார்டு அது இதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் விஷயம் இல்லை, நமக்கு திருப்தியாக நம்ம இருக்கணும். அது மாதிரியும் வரத்துக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ இது ஒரு உயர்வை உங்களுக்கு தரக்கூடிய நல்ல ஒரு காலமாக அமையும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கியம் மேம்படும், ரொம்ப அவசியம். எப்போவுமே ஆசீர்வாதங்களை சொல்லுவோம், ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் அப்படின்னு. ஐஸ்வர்யத்துக்கு மூன்றாம் இடம் தான். ஆனால் உங்களுக்கு ஆரோக்கியமும் நல்லா இருக்கும், ஐஸ்வர்யமும் நல்லா இருக்கும், கவலையப்பட வேண்டாம். அப்போ ஆயுள் கெட்டுப்படுமான்னு கேட்காதீங்க. ஆரோக்கியம் நல்லா இருந்தால் ஆயுள் ஏன் கட்டுறது? அதனால் அதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ உங்களுடைய நிலை மாறுபடுகிறது. உங்களுக்கு இன்னும் நிம்மதி பெருமூச்சு விட்றீங்க. வெளிநாட்டு பயணங்கள்லாம் சித்திக்கும். சில நூதனமான யோசனைகள் மனசுக்குள்ளே போகும். ஒரே ஒரு விஷயம், நூதனமான யோசனைகள்னால் என்ன, அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கார். அப்போது ரெஸ்ட்லெஸ்னஸும் ஏற்படும். தேவையில்லாத விஷயங்களெல்லாம் உள்ளே போட்டு குழப்பிக்காதீங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க, நிம்மதியாக இருங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ரொம்ப நல்ல காலம். உங்களுக்கு பல விஷயங்களில் பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து நன்மையை தரக்கூடிய காலம். தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா, ஏதாவது நம்ம சாதிக்கணும் துரு துருன்னு அலைஞ்சுட்டே இருப்பீங்க. உங்கள் முயற்சிகள் என்பது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பெனட்ரேட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு முயற்சிகள். தோல்வியை கண்டு தோழவே மாட்டீர்கள். உங்களுடைய கடுமையான முயற்சி, ஒரு ஒரு ஆப்டிமிசம், இந்த ஒரு குவாலிட்டிஸ் உங்களை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். அப்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா வேலையில் ஒரு நிரந்தர தன்மை இருக்கும், நல்ல பேர் இருக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி பேசும்போது சொல்லுவாங்க, he rightfully deserves it. அவர் உழைச்சார், அவருக்கு இல்லாமல் யாருங்க, அவருக்கு தான் அது கொடுக்கப்படணும்னு நாலு பேர் உங்களை பற்றி சொல்கிற அளவுக்கு உங்களுடைய நட நடத்தக்கூடிய நடப்புகள், அதற்கான உங்கள் முயற்சிகள், இதெல்லாம் எக்ஸலன்ஸுன்னு சொல்லலாம். அப்படி அமையிறது. மகர ராசி. மகர ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தன்மையை சொல்கிறது. என்ன காரணம், அஞ்சாம் வீட்டில் குரு போகிறார். நிறைய நமக்கு சர்க்கிள்கள், ஆனால் இந்த சர்க்கிள்கள்லாம் ஒரு இடத்துல நிற்கணும். அப்படி நிறுத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு நன்மைகளை தரக்கூடிய வகையில் அமையிறது. ஏன்னா அஞ்சில் இருக்கக்கூடிய குரு இருக்கிறதுலே பெஸ்ட்டு சாலியன் ஃபீச்சர். மூணில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு என்ன சொல்கிறாருன்னா, ஒரு விஷயத்தை கஷ்டப்பட்டும் செய்யலாம், புத்திசாலித்தனமாகவும் செய்யலாம். இந்த மூன்றாம் வீடு ராகுவை பற்றி நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா, அந்த மாம்பழ கதை சொல்லுவாங்க. முருகன் வந்து மயில் எடுத்துட்டு உலகத்தை சுற்றணும். ஸோ மெட்டிகுலஸாக அவர் பாவம் உலகத்தை சுற்ற போயிட்டார். இவர் பார்த்தார் பிள்ளையார், அவருடைய உருவத்துக்கும் அவருக்கு இருக்கிற வாகனத்தை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அவர் என்ன பண்ணார், கிடு கிடு கிடுன்னு பரமேஸ்வரன் பார்வதி ஒரு சுற்று சுற்றிட்டு, தாய் தந்தையரை சுற்றினா உலகத்தை சுற்றின சமானம் நீங்கள் தானே சொல்லுவீங்கன்னா, ஆமாம், அப்போ கொண்டாங்க மாம்பழம் எனக்கு தான் நாராம். இது ஒரு கதையாக சொல்கிறது. அப்போது ஸ்மார்ட்னஸ் ஹார்ட் ஒர்க் ரெண்டும் இருக்குது. இல்லை ஸ்மார்ட் ஒர்க்கில் பெரிய ஆள் நீங்கள், குறுக்கோழிகள்லாம் என்ன பண்ணணுன்னா அதை பண்ணி அடைய வேண்டிய விஷயத்தை தெளிவாக அடைந்து விடுவீர்கள். அடுத்து கும்பராசி. கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப கல்லை தலையில் சுமந்து போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா த சனி, ஜென்ம சனி, குடும்ப பிரச்சனை, தொழிலில் போனால் பிரச்சனை, இதில் போனால் பிரச்சனை, அதில் போனால் பிரச்சனை. அப்போது வாக்கில் எப்படி இனிமை இருக்கும்? ராகுனா உட்காந்துருக்கார், இனிமையாக நீங்கள் பேசினா கூட கர்ஜனை மாதிரி இருக்கும். சரி, இதெல்லாம் ஒரு மாதிரியாக இருந்தால் கூட பரவாயில்ல, குரு நாலாம் வீட்டில் போகிறதுனால தொழில் ஸ்தானத்தில் ஒரு நிரந்தர தன்மை இருக்கும். ஆனால் நிறையா செட்பேக்ஸு, ஒரு ஒரு நிலையில்லா தன்மை. அதாவது இது எப்படின்னா உங்கள் மனோநிலையில் தனிப்பட்ட ஒரு சிந்தனை அப்படி இருக்குது. ஆனால் தொழிலும் வருமானமும் நல்லபடியாக இருக்கும். அதை கெடுத்துக்காமல் இருந்தீங்கன்னா போகிறோம், இந்த வருடம் நல்ல வருடமாக அமையும். அடுத்து மீனராசி. மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா துரு துருன்னு இருப்பீங்க. லக்னத்தில் ராகு ஏழுக்கு அது படுத்தா தூக்கம் வராது, மைண்டு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்கள், அந்த குருவானவர் மூன்றாம் இடம், குறுகிய கால பிரயாணங்கள், அது ஃபாரின் கூட இருக்கலாம், இல்லை பக்கத்தில் இங்கே சென்னையிலேருந்து பாம்பே போவீங்க வருவீங்க, அப்படி கூட இருக்கலாம். இல்லை அதே மாதிரி சில பேருடைய ஸ்டேட்டஸை பொறுத்தது. நாங்கள் நான் ஒரு ஒன் வீக் ட்ரிப் டு அமெரிக்காமா, அதில் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் ட்ராவலே போடும் ஃப்ளைட்லேயே, மிச்சம் நாலு நாள் அங்கே இருந்துட்டு வருவான். எதுக்குடா போனேன் எதுக்குடா வந்தேன் தெரியாது. நான் போய் நான் ஏதோ பண்ண போகிறேன், அங்கே போய் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ணாட்டா கூட நீ போயிட்டு வந்துடுவேன். இந்த மாதிரி ஒரு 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 அவசர ஒரு ஈடுபாடு, அவசர ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் இதெல்லாம் இருக்கும். அதை குறைக்கணும். ஏன்னா லக்னத்தில் ராகு ஏழுன்னா அது ரெஸ்ட்லெஸ்னஸாக கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் குடும்பம் ரொம்ப சுபிட்சமாக இருக்கும், எல்லோரும் சந்தோஷமாக இருப்பாங்க. பேரன் பேத்தி வயசில் இருந்தீங்கன்னா அது பிறக்கும். அப்போ உங்கள் மனசை நீங்கள் அமைதியாகவும் நிதானமாகவும் வைத்து கொண்டால் போதும், எல்லா சுபங்களும் அதது நடக்கிறபடி நடக்கிறது, பயப்பட வேண்டாம். ஸோ இப்படி தான் வருது இந்த குரோதி ஆண்டின் பலன்கள் இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும். இத்துடன் இதை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.